இங்க யாரு மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், நம்ம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஒரு மனிதரை சுற்றி எத்தனை எத்தனை கேள்விகள், அத்தனை கேள்விகளுக்குமான பதில் இந்த ஆவணப்படம். சரித்திரத்தில் உண்மைகள் இருக்கும். இது முழுக்க முழுக்க ஒரு உண்மை சரித்திரம். தற்கால தமிழ்நாட்டின் ஒரு மாபெரும் அரசியல் எழுச்சியின் கதை. இது ஒரு வரலாறு, வெறும் வாழ்க்கை வரலாறு அல்ல. கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றப் போகிற மனிதரின் வாகை வரலாறு. மாற்று அரசியல் என்ற பெயரில் செய்யும் ஏமாற்று அரசியல் மத்தியில் உண்மையான ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்கும் மனிதரின் வரலாறு. எத்தனையோ சக்திகள் இருக்கின்ற போதும் அத்தனை சக்திகளையும் தாண்டி மக்கள் சக்தி துணையோடு இந்த தமிழ் நில பரப்பில் வெல்ல போகிற முதன்மை சக்தியாக வரப்போகிற மா மனிதரின் மகத்தான வரலாறு. தளபதியின் பயணம் இன்று நேற்று தொடங்கியது கிடையாதுங்க. அவருடைய வாழ்க்கை என்பதே தனி வரலாறு. அத்தனை சுலபத்தில் ஒரு ரசிகர் மன்றத்தை யாராலும் தொடங்க முடியாது. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் யாராவது சேவை செய்தால்தான் இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றம் என்ற போர்டையே வைக்க முடியும் என்பது எழுதப்படாத விதி. அன்னதானம், இரத்த தானம், இலவச நோட்டு புத்தகம் தருவதுன்னு போட்டி போட்டு சேவைகள் செய்தவர்கள் தளபதியின் ரசிகர்கள். தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் ரசிகர் மன்றங்கள் தொடங்கி ரசிகர் மன்றங்களை நற்பணி மன்றங்களாக மாற்றி நற்பணி மன்றங்களை நற்பணி இயக்கமாக மாற்றி காட்டிய மாஸ்டரின் பெயர்தான் தளபதி. எல்லோரும் பிறந்த நாள் அன்று கோயிலுக்கு போவார்கள். தளபதியோ மருத்துவமனைக்கு போய்விடுவார். சென்னை அரசு மருத்துவமனையில் ஒவ்வொரு வருஷமும் அவர் பிறந்த நாள் அன்று பிறக்கின்ற குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தை பரிசாக தருவார் தளபதி. தலைநகரத்தில் தளபதி தருவார், தமிழ்நாடு முழுக்க அவரது ரசிகர்கள் தருவார்கள். அந்த தங்கம் அந்த குழந்தையின் வீட்டில் அப்படியே தங்கும். அதனால் தான் அது தங்கம். மன்றத்தின் சார்பில் பல ஊர்களில் இலவச மருத்துவ முகாம்கள் நடத்தினார்கள். சாதி, மதம், இனம் என யாரையும் பிரித்து பார்க்காத தளபதியின் ரசிகர்கள் இரத்த தானத்தை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். தென்னிந்தியா முழுக்க யாருக்கு எப்போது எங்கு ரத்தம் தேவைப்பட்டாலும் உடனே அவர்கள் அலைபேசியில் அழைக்கும் இடமாக தளபதியின் ரசிகர் மன்றங்கள் தான் இருந்தன. ஒன்றை இரண்டாக்கும் கத்திரிக்கோலை எல்லோரும் தள்ளி வைப்பார்கள். இரண்டை ஒன்றாக்கும் ஊசியை நெஞ்சுக்கு பக்கத்தில் குத்தி வைப்பார்கள். அப்படி எல்லோரையும் ஒன்றாக்கிய தளபதி எத்தனையோ ஏழைகளுக்கு இலவசமாக தையல் மிஷன்களை வாங்கி கொடுத்தார். சுனாமி, குஜராத் பூகம்பம் போன்ற பேரிடர் காலங்களில் உதவிக்கரம் நீட்டினார் தளபதி. அதோடு உண்டியலை ஏந்தி தெரு தெருவாக அலைந்தார் தளபதி. அதை பார்த்து லட்சக்கணக்கான ரசிகர்களும் களத்தில் இறங்கினார்கள். களத்தில் இறங்கி உதவி செய்வது தளபதியின் டிஎன்ஏவிலேயே இருக்கிறது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு கும்பகோண தீ விபத்தில் பிஞ்சு குழந்தைகள் கருகி போயின. மடியில் வைத்து மகிழ்ந்த குருத்துகளை இழந்து விட்டோமே என்று தவித்து போனார் தளபதி. இனி இப்படி ஒரு விபத்து நிகழ்ந்து விடக்கூடாது, எதில் வேண்டுமானால் விளையாடுங்கள், குழந்தைகளின் பாதுகாப்பு விஷயத்தில் விளையாடாதீர்கள், இது ஒரு எழுகை மணி என்று காத்திரமான எழுத்துகளால் ஆத்திரமான அறிக்கையை வெளியிட்டார் தளபதி. உணவு உண்ணும் ஒவ்வொருவரும் கொண்டாடும் ஒரு விழா பொங்கல் திருவிழா. அதையொட்டி இந்திய அரசு வெளியிட்ட சிறப்பு தபால் தலை இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு அதை வெளியிட்டது அன்றைய பிரதமர். அதை முதன் முதலில் பெற்றுக்கொண்டது நம்முடைய தளபதி. இஸ்திரி போடும் தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கங்கள் என்ற ஒரு ஹைக்கூ கவிதை இருக்கிறது. ஒரு இஸ்திரி பெட்டி என்பது பல பேர் குடும்பத்தையே மாற்றக்கூடியது. அந்த இஸ்திரி பெட்டியில் தொடங்கி மிதிவண்டியில் இருந்து மாற்றுத்திறனாளிகளை சமூகத்தின் மாற்றும் திறனாளியாக மாற்றக்கூடிய முச்சக்கர வண்டிகளில் இருந்து, நோட்டு புத்தகத்தில் இருந்து, அரிசி பருப்பில் இருந்து எத்தனையோ உதவிகளை தாராளமாய் கிள்ளி அல்ல அள்ளி அள்ளி கொடுத்தவர் தான் நம்முடைய தலைவர் தளபதி. தொடர்ச்சியான சமூக சேவைகளின் பின்னர் மன்றம் இயக்கமாக மாறியது. நமக்கென்று ஒரு தனித்த அடையாளம் வேண்டும் என்பதற்காக தனி கொடியை அறிமுகம் செய்தார் தளபதி. ரசிகர்களுக்கு இதயத்தில் இடத்தை கொடுத்தார், உதவி செய்யும் குணத்தை கொடுத்தார், அவர்களுக்கென்று அன்றே தனி கொடியையும் கொடுத்தார். அதுதான் உழைத்திடு உயர்ந்திடு உன்னால் முடியும். அருப்புக்கோட்டை, ஈரோடு, பொள்ளாச்சி, கிருஷ்ணகிரி, வேலூர், தஞ்சாவூர், மதுரை, திருச்சி, பாண்டி, புதுக்கோட்டை, தமிழகத்தின் பல ஊர்களுக்கும் நேரில் வந்து நலத்திட்ட உதவிகளையும் செய்தார். ஹீரோவா ஜீரோவா என்ற விழிப்புணர்வு காணொலியில் நடித்து கல்வி சார்ந்த முன்னெடுப்பிற்கு உறுதுணையாக நின்றார். மைதானத்தில் மட்டுமல்ல, படிப்பிலும் கில்லியாக இருக்க வேண்டும் என்று பள்ளி கல்வி முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலத்தின் கருப்பு பக்கங்கள். தொட்டுவிடும் தூரத்தில் தொப்புள் குடி தமிழர்கள் கொத்து கொத்தாய் செத்து கொண்டிருந்தார்கள். துடித்து போனார் தளபதி. சேப்பாக்கத்தில் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார். தமிழ்நாடு முழுக்க தலைவரை பின்பற்றும் அவருடைய ரசிகர்கள் முப்பத்தேழு இடங்களில் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார்கள். பின் குறிப்பு, இது ஒரு உண்மையான உண்ணாவிரத போராட்டம். ஈழத் தமிழர்களுக்காக நடைபெற்ற நடிகர் சங்க போராட்டங்களில் ஒன்றில் மேடையேறிய தளபதி பிரதமருக்கு தந்தி அடிக்க சொன்னார். ஒரே இரவில் பிரதமருக்கு இருபத்தையாயிரம் தந்திகள் பறந்தன. ஒரு கல்வி சாலை திறக்கப்படும் போது ஒரு சிறைச்சாலை மூடப்படுகிறது என்பார்கள்.
ஏழை மாணவர்களுக்காக ஓசூரில் இலவச பள்ளிக்கூடத்தை திறந்து வைத்தார் தளபதி. யாரும் மற்ற மக்களுக்கு நான் இருக்கிறேன் என்பார் தளபதி. அந்த காலகட்டத்தில் எத்தனையோ ஏழை பெண்களுக்கு அன்னை இருக்க வேண்டிய இடத்தில் அண்ணனாக அவர் இருந்து ஐம்பத்தோரு சீர்வரிசைகள் தந்து பற்பல ஊர்களில் எத்தனையோ இலவச திருமணங்களை நடத்தி வைத்த தலைவர் தான் நம்முடைய தளபதி. உலகமே ஒரு உருண்டை என்பார்கள். அந்த உருண்டையை ஒரு சதுரத்துக்குள் அடைத்து விட்டார்கள். அதுதான் கம்ப்யூட்டர். எத்தனையோ ஏழை குழந்தைகளுக்கு அது எட்டாக்கனியாகவே இருந்தது. அதை உணர்ந்துதான் தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் இலவச கணினி மையங்களை திறந்து வைத்தார் தளபதி. மாணவர்கள் பிரச்சனை மட்டுமா, மீனவர்களின் பிரச்சனைக்கும் களத்தில் இறங்கினார் தளபதி. எல்லோரும் மீனை சுட்டு சாப்பிடுவார்கள். இலங்கை கடலில் தமிழ் மீனவர்களை சுட்டு கொன்று கொண்டிருந்தார்கள். அதை கண்டித்து அதே ஆண்டு நாகப்பட்டினத்தில் பொதுக்கூட்டம் நடத்தினார் தளபதி. அந்த நாகப்பட்டினம் பொதுக்கூட்டத்தினுடைய தலைப்பு என்ன தெரியுமா? பனைமர படகு பாடையாகும் கொடுமை. அந்த கூட்டத்தில் தான் தளபதி பேசினார். புலியை முரத்தால் அடித்து விரட்டிய புறநானூற்று தமிழச்சியின் தாய்ப்பால் குடித்த பரம்பரையில் பிறந்தவர்கள் நாங்கள், நாங்கள் புலி குட்டிகள் என்று உருமினார். அந்த காலகட்டத்தில் தான் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வருகிறது. அன்றைய சூழலை அலசி ஆராய்ந்து துணிச்சலாக ஆளும் கட்சிக்கு எதிராக நமது இயக்கத்தின் சார்பில் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அரசியல் நாகரிகத்தை எப்போதும் கடைபிடிக்கும் தளபதி தேர்தலுக்கு பின்னர் முதலமைச்சரையும் நேரில் பார்த்தார், எதிர்க்கட்சி தலைவரையும் நேரில் பார்த்தார். இன்று அரசியல் பேசும் பலரும் அன்று பள்ளிக்கூடம் படித்துக் கொண்டிருந்த காலத்திலேயே தனது ரசிகர்களுக்கு அரசியல் பாடங்களை கற்றுக் கொடுத்தவர் தளபதி. அடுத்து சேலத்தில் இயக்கத்தின் பொதுக்கூட்டம். அங்கு பேசும்போது முக்கியமான ஒரு செய்தியை சொன்னார் தளபதி. நான் மருத்துவமனைக்கு போய் மோதிரம் போடுவது பெரிய விஷயம் இல்லை, என் ரசிகர்கள் நீங்கள் மருத்துவமனைகளுக்கு சென்று மோதிரம் தருகிறீர்களே, இது ரொம்ப பெரிய விஷயம். இத்தனை நாட்கள் உங்களால் நான் வளர்ந்தேன், இனி என்னால் நீங்கள் வளர்வீர்கள் என்று அன்றே சொன்னார் தளபதி. ஒரு பக்கம் படப்பிடிப்பு, இன்னொரு பக்கம் நலத்திட்ட உதவிகள் என்று தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருந்தார் தளபதி. தானே புயலால் பாதிக்கப்பட்ட கடலூருக்கு நேரில் வந்து நிவாரண உதவிகளை செய்தார். தமிழ்நாட்டின் பல ஊர்களுக்கும் நேரில் சென்று மக்களை சந்திப்பது தளபதியினுடைய பழக்கம். மதுரைக்கு சென்று வேலாயுதம் படத்தின் பாடல் வெளியீட்டில் பங்கேற்றார். அன்றே கூடிய கூட்டத்தை பார்த்து திக்குமுக்காடி போனது காவல்துறை.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டே கல்வி விருதுகள் கொடுத்து மாணவர்களை ஊக்கப்படுத்தினார். விளம்பரமே இல்லாமல் வேலைகளை செய்து கொண்டே இருப்பது தளபதியினுடைய வழக்கம். வெறும் சினிமா மட்டுமல்ல, தன்னுடைய ஒவ்வொரு அசைவிலும் சமூக கருத்தை ஆழமாக பதிவு செய்து கொண்டே வந்தார் தளபதி. தன்னை உருவாக்கிய சினிமா துறைக்கு சேவை வரி எத்தனை சுமையானது என்பதை உணர்ந்து அதை எதிர்த்து அன்றே பிரதமருக்கு கடிதம் எழுதினார் தளபதி.
நண்பன் படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவை கோவையிலும், கத்தி படத்தின் ஐம்பதாவது நாள் விழாவை நெல்லையிலும் நடத்தி அந்தந்த ஊர் மக்களை அந்தந்த ஊருக்கே போய் சென்று சந்தித்தவர் தான் தளபதி. சிவகாசி, திருநெல்வேலி, ஈரோடு, புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, விழுப்புரம், பாண்டிச்சேரி என தமிழகம் முழுக்க பல ஊர்களுக்கு நேரில் வந்து நலத்திட்ட பணிகளை செய்தவர் தான் தளபதி. டிமானிட்டைசேஷன் இதை அறிவித்த உடனே பலரும் சில்லறையை சிதற விட்டாங்க. எதையும் பொறுமையாக நிதானமாக அணுகக்கூடிய நம்முடைய தளபதி சில நாட்கள் பொறுத்திருந்து ஆராய்ந்து ஊடகங்களை சந்தித்தார். நோக்கம் சரியாக இருந்தாலும் அதன் தாக்கம் எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்று துல்லியமாக சுட்டிக்காட்டினார்.
ஒரு நோக்கம் பெருசாக இருக்கும்போது அதுக்கான பாதிப்புகள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஆனால் என்ன ஒன்று, அந்த பாதிப்புகள் வந்து அந்த நோக்கத்தோட அதிகமாகிடக்கூடாது அப்படின்றது தான் நம்ம பார்த்துக்கணும்.
நான் ஆச்சரியப்பட்டு வியந்து போற விஷயமே, எந்த பிரச்சனையிலும் எந்த காலகட்டத்திலும் இந்த மனுஷன் எடுத்த ஸ்டாண்ட் ஒருபோதும் தவறாக போனதே இல்லைங்க. மெர்சல் திரைப்படத்தின் தருணத்தை யாரால் மறக்க முடியும்? ஒரு மதிப்பிற்குரிய அரசியல் தலைவர், இவர் விஜய் அல்ல ஜோசப் விஜய் என்று சொல்லி புலனாய்வு புலியா மாறி ஆதார் கார்டையெல்லாம் வெளியிட்டார். அதே நாள் ஜோசப் விஜய் என்று பெயர் போடப்பட்ட லெட்டர் பேடிலேயே ஆமா நான் ஜோசப் விஜய் தான் என்று சொல்லும் விதமாக பதிலடி தந்தார் தளபதி. சினிமா என்பது ஒரு மொழி கலாச்சாரத்தினுடைய வெளிப்பாடு என்று தளபதியை ஆதரித்து மதிப்பிற்குரிய திரு ராகுல் காந்தி அவர்கள் ட்வீட் செய்தார். பனிநாடுகளில் மனிதனுக்கு துணையா வேட்டை நாய்கள் உண்டு, பாலைவனங்களில் மனிதனுக்கு துணையா ஒட்டகங்கள் உண்டு. எந்த துணை விலங்குக்கும் யாரும் விழாக்கள் எடுப்பதில்லை. உழவுக்கு துணையா இருக்கிற மாட்டுக்கும் சேர்த்து மாட்டு பொங்கல் கொண்டாடக்கூடியது தமிழினம். அந்த மாட்டுக்கு நீதி கேட்டு மனிதர்கள் போராடியதுதான் இரண்டாயிரத்து பதினேழு ஜல்லிக்கட்டு போராட்டம். பல லட்சம் மாணவர்களோடு களத்தில் போய் அமர்ந்து அந்த போராட்டத்திலும் பங்கெடுத்து தரையில் அமர்ந்து தன்னால் அது திசை திரும்பி விடக்கூடாது என்பதற்காக முகத்துல ஒரு கர்ச்சீஃபை கட்டிக்கொண்டு பீட்டா என்ற ஒரு பன்னாட்டு அமைப்புக்கு எதிராக துணிச்சலாக வீடியோவும் வெளியிட்ட உணர்வு மிக்க லீடர் நம்முடைய தளபதி.
இது சம்பந்தமாக கைது செய்யப்பட்டவங்களை வெளியே அனுப்பிட்டா நான் சந்தோஷப்படுவேன். இவ்வளவுக்கும் காரணமான அமைப்பை வீட்டுக்கு அனுப்பிட்டா தமிழ்நாடு சந்தோஷப்படும்.
பிளஸ் டூ பப்ளிக் எக்ஸாம்ல ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்து நூற்று எழுபத்தாறு மார்க்குகளை வாங்கி குவித்த அரியலூர் அனிதா மருத்துவர் ஆக முடியவில்லை. நீட் என்ற ஒரு தேர்வு அரியலூர் அனிதாவை கொன்றது. அரியலூர் அனிதாவின் வீட்டிற்கே நேரில் சென்றார் தளபதி. நானும் ஒரு தங்கையை பறிகொடுத்தவன் தான், அனிதாவும் என்னுடைய தங்கை தான் என்று அவர்கள் துக்கத்தில் பங்கெடுத்து துணையாக நின்றார் தளபதி. நமக்கெல்லாம் வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் வக்கீல் தேவைப்படுவார், ஒரு நாள் மருத்துவர் தேவைப்படுவார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளை உணவையும் உண்ண விவசாயி தான் தினந்தோறும் தேவைப்படுவார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிஹைண்ட்வுட்ஸ் நிறுவனம் தளபதிக்கு தங்க பதக்கம் தந்தது. அந்த தங்க பதக்க மேடையில் கூட தன்னை பற்றி பேசாது இந்த மண்ணை காக்கும் விவசாயிகள் குறித்து பேசினார் தலைவர்.
நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நல்லா இல்லைங்க.
விவசாயிங்க. இந்தியா இந்த வல்லரசு ஆகணும், அதாகணும், இதாகணுன்றதெல்லாம் கூட அப்புறங்க. முதல்ல விவசாயிங்க நல்லா வாழ்கிற அரசாக மாறணும்.
இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தூத்துக்குடியில் ஒரு ஆலைக்கு எதிராக அப்பாவி தமிழர்கள் நூறு நாட்கள் போராடினார்கள். சொத்து சுகத்திற்காக போராடவில்லை, சுத்தமான காற்றுக்காகவும் நிலத்தடி தண்ணீருக்காகவும் போராடினார்கள். நூறாவது நாள் நீதி கிடைக்கும் என்று அவர்கள் போன இடத்தில் அநீதி கிடைத்தது. தங்கை ஸ்னோலின் உட்பட பலரும் சுடப்பட்டு இறந்தார்கள். இறந்தவர்களின் வீட்டிற்கு பைக்கில் நள்ளிரவில் சென்று அவர்கள் வீட்டின் தரையில் அமர்ந்து உங்களுக்கு நான் இருக்கிறேன் என்று அவர்கள் துக்கத்தில் பங்கெடுத்தார் தளபதி. கஜா புயல் வந்து இந்த மண்ணின் மக்கள் பாதிக்கப்பட்ட போது மன்ற பொறுப்பாளர்களுக்கு நேரடியாக நிதி கொடுத்து நேரடியாக அந்த மக்களுக்கு போய் உதவி செய்ய சொன்னவர் தான் தளபதி. கடவுள் வாழ்வது எங்கே? சக மனிதன் மீது நாம் காட்டக்கூடிய கருணையில் வாழ்கிறார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சர்க்கார் பட பாடல் வெளியீட்டு விழா. அந்த மேடையில் தளபதி பேசியது தலைப்பு செய்தியாய் மாறியது. முதலமைச்சரானா நீங்க என்ன பண்ணுவீங்க?
நிஜத்துல முதலமைச்சரானா முதலமைச்சரா நடிக்க மாட்டேன்.
டிஜிட்டல் பேனர் சரிந்து விழுந்து சுபஸ்ரீ என்ற மாணவி அகால மரணம் அடைந்தார். பிகில் திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவில் இதை சுட்டிக்காட்டி பேசி, கவனக்குறைவாக இருக்கக்கூடாது என்பதை துணிச்சலாக பேசி, தன்னுடைய படவிழா மேடைகளை கூட சமூக பிரச்சனைகளின் மீது வெளிச்சம் வீசும் சமூக மேடைகளாக மாற்றி காட்டியவர்தான் தளபதி.
சுபஸ்ரீயோட அந்த இழப்பு இல்லை, இந்த நேரத்தில் அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் அவங்களுடைய ஃபேமிலிக்கும் என்னுடைய ஆறுதலையும் வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்த ஆண்டு நெய்வேலியில் முறைப்படி அனுமதி வாங்கி படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. அந்த படப்பிடிப்பை நிறுத்த வேண்டும் என பத்து பேர் சேர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து போராடினார்கள். தளபதியை எதிர்த்து பத்து பேர் வந்தால் ஆதரித்து எத்தனை பேர் வருவார்கள்னு தெரியும்ல. எதிர்ப்புகளாலும் விமர்சனங்களாலும் மேலும் மேலும் வளர்ந்த ஒரு இயக்கம் விஜய் மக்கள் இயக்கம். அடுத்து கொடிய கொரோனா பேரிடர் காலம் வந்தது. ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாயை நன்கொடையாக வாரி வழங்கினார் தளபதி.